அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு அற்புதமான ஸலவாத்து படைப்பினங்கள் அனைத்திற்கும் சமமான நன்மையை பெற்றுத் தருகிறது. உலகில் இருக்கக்கூடிய படைப்பினங்கள் அமல் செய்யக்கூடிய அந்த அளவுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஸலவாத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் சபைக்கு ஒரு நபித்தோழர் வந்தாரு, சலாம் சொன்னாரு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா இருந்துச்சு. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட தங்களுடைய தேவையை நிறைவு செய்து விட்டு அவர் எழுந்து போறார். இப்ப அபூபக்கர் சித்திக் நாயகத்தை அழைச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கரே, இந்த மனிதர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இவர் ஒரு அமல் செய்யறாரு, அது அந்த அமலுக்கான நன்மை படைப்பினங்கள் அனைத்தும் நன்மைக்கு சமமா இருக்குது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹுவின் தூதரே, அவருக்கு இந்த அளவு நன்மைகள் எப்படி கிடைக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அபூபக்கர் சித்திக் நாயகம் கேட்க, இவர் காலையில எழும்போது என் மீது பத்து முறை ஸலவாத்து சொல்றாரு, அந்த ஸலவாத்தின் நன்மை அனைத்து படைப்புகளின் ஸலவாத்துகளின் நன்மைக்கு சமமானது. அல்லாஹுவின் தூதரே, அந்த ஸலவாத்து எதுன்னு எனக்கு சொல்லுங்கன்னு நான் கேட்டேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதினின் நபிய்யி அதத மன் ஸல்லா அலைஹி மின் ஹல்கிக வஸல்லி அலா முஹம்மதினின் நபிய்யி கமா யன்பகி லனா அன் நுஸல்லி அலைஹி வஸல்லி அலா முஹம்மதின் நபிய்யி கமா அமர்த்தனா அன் நுஸல்லி அலைஹி அப்படிங்கிற இந்த ஸலவாத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் நாயகத்திட்ட சொல்லி காட்டினாங்க. இந்த ஹதீஸு தாரகுத்னியில் இடம்பெற்றிருக்கிறது. படைப்பினங்கள் அனைத்திற்கும் சமமான நன்மையை பெற ஓதுங்கள், அருள் வளம் பெருகட்டும்.